நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்க அப்படின்னும் போது அந்த வேலை செய்யற இடத்துல நீங்க இப்போ ஒரு ஜென்னா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆப்போசிட் ஜெண்டர் லேடி இருக்காங்க அப்படின்னா அந்த நீங்க பணி செய்யற இடத்துல இருக்கிற உங்களோட எதிர்பாலினத்தினர் மீது ஒரு ஆர்வம், ஒரு மோகம், ஒரு ஈர்ப்பு அப்படின்றது வரும். ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு லவ்வோ ஒரு க்ரஷ் அது ரொம்ப நாளா இருக்குங்க. அந்த க்ரஷ் ரிலேஷன்ஷிப்பாவோ லவ்வாவோ உடல் ரீதியான தொடர்பாவோ மாறுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி உண்டு. திருமணம் ஆகலை அப்படின்னா அது வந்து ஓகே, திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து நெகட்டிவ் நோக்கி போகும். அப்போ அது வந்து வேணுமா வேணாமா நீங்க அனலைஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட பார்ட்னர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து ஏறக்குறைய 4 வருஷமா என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர் தான். இந்த காலகட்டம் அந்த பார்ட்னர் மேலே இப்போ நான் ஒரு ஜென்னு ஒரு தொழில் வச்சு நடத்துகிறேன். அந்த பார்ட்னர், அந்த பார்ட்னரோட ஒய்ஃபு, அந்த அம்மாவும் வருவாங்க, அவரும் வருவாங்க. இப்போ கொஞ்சம் காலகட்டம் அந்த அம்மா தனியாக வரா மாதிரி இருக்குது, இல்லை அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் வராங்க. எனக்கும் அவங்களுக்குமான ஒரு நட்பு அப்படின்றது பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நட்புக்கும் காதலுக்கும் ஓர் இழை தான் பாக்கி, காதலுக்கும் காமமுக்கும் ஓர் இழை தான் பாக்கி. அந்த ஒரு இழையான அறுப்படும் போது, அதாவது அறுத்துக்கும் போது நட்பு காதலா மலருமா. அதே மாதிரி காதலுக்கும் காமத்துக்கும் பெருசா வந்து நிறைய டிஃப்ரென்சஸ் இல்லை, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கேப் இல்லை. காதல் அப்படின்றது ஒரு இழை வந்து அறுபடும் போது அது காமமா மாறும் அப்படின்னு எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த கதை தான் இங்கே இந்த கதை. ரொம்ப நாளா பிஸ்னஸ் பார்ட்னருங்க, இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா உணர்வு பூர்வமா உடல் பூர்வமா எங்களுக்குள்ள இன்டிமசி தொடருது, நாங்கள் உறவா மாறிக்கணும். என்ன உறவு? ஒரு ரிலேஷன்ஷிப்பா மாறுது. அந்த மாதிரி நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை. இந்த சேர்க்கை எப்ப நடக்க போகுது அப்படின்னா நவம்பர் மாதம் 26, 2025 ஆரம்பிச்சு இந்த சேர்க்கை அப்படின்றது விருச்சிகத்துல நடக்குது. இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பிருகு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிருகு அப்படின்னா சுக்கிரன், மங்களன் அப்படின்னா செவ்வாய். இந்த 2 பேரும் கேந்திரத்துல இணையும் போது ஒரு அபரிவிதமான ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்றத கொடுப்பாங்க. சரி, இப்ப இந்த பிருகுமங்கல யோகத்தினால என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸரியஸ் திங்ஸ் நம்ம வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம். ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா கூட சாமானியமான சாதாரணமான வீடு வாங்கலைங்க, என் வீடு 4 பேர் பார்த்தா அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க, வாயை பொளந்து பார்த்துட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி ரொம்ப சூப்பர் டூப்பரான வீடு வாங்கியிருக்கேன் அப்படின்ற பிராப்தம். வண்டி வாங்குறோம் அப்படின்னா கூட நான் சாதாரணமான ஒரு லக்ஸரிஸ் வண்டி வாங்கலைங்க, ஜாக்குவார் மாதிரி ஒரு சூப்பரான வண்டி வாங்குறேன் அப்படின்ற பிராப்தம். அதுக்கும் மேல டைனமிக் பர்சனாலிட்டி, என்னோட ஆளுமை, என்னோட திறமை, என்னோட புத்திசாலித்தனம், இதனால நான் சக்சஸை வந்து பாத்தீங்கன்னா அதாவது கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்னு சொல்லலாம்.
உங்க ராசிக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்க? கும்பராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரன் பிளஸ் செவ்வாய் இணைவு, சுக்கிரனும் செவ்வாயும் கன்ஜங்ட் ஆயிருக்கிறது என்ன பாவத்துல அப்படின்னா விருச்சிகம் உங்களுக்கு 10ஆம் பாவம், தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லார்ட் ஆஃப் 4 and 9, அதாவது சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அவன் தொழில் ஸ்தானத்துல. இது ஒரு பெரிய பிளஸ். அதுக்கும் மேல செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 10க்கு அதிபன், இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், தொழில் ஸ்தான அதிபதி தொழில் ஸ்தானத்துல. ஆனா உங்களுக்கு வந்து அதாவது உங்க ராசி அதிபனான சனிக்கு செவ்வாய் வந்து பகை கிரகம், ஆனா சுக்கிரன் நட்பு கிரகம். அப்ப என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னு கொஞ்சம் மிக்ஸ்டு. அதுக்கும் மேல இது வந்து கேந்திரம் 1 4 7 10 இந்த இணைவு இருந்துச்சு அப்படின்னா பிருகுமங்கல யோகம். இப்ப 10ல உங்களுக்கு இந்த இணைவு இருக்கு அப்படின்னும் போது இது பிருகுமங்கல யோகம் வந்துடுது. அப்ப பிருகுமங்கல யோகம் அப்படின்னும் போது என்ன வரும்? அதாவது ஒரு திடீர் தனப்பிராப்தி, ஒரு பெரிய அதிர்ஷ்டம். வீடு வாங்குறீங்க அப்படின்னு ஒரு லக்ஸரீஸான வீடு, ஒரு லக்ஸரீஸான கார் வாங்குவீங்க. எனக்கு நான் ரொம்ப நாளா இது கிடைச்சா நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தேங்க, அது கிடைச்சிருச்சுங்க. அது எதுவா இருக்கலாம்? நான் ரொம்ப நாளா வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்சர்ன்ல, இந்த ஒரு பெரிய கம்பெனில வேலைக்கு நான் 10 முறை ரெஸ்யூம் கொடுத்துருக்கேன், 5 முறை ரெஸ்யூம் கொடுத்துருக்கேன், இது வரைக்கும் என்ன செலக்ட் பண்ணவே இல்லை. இந்த காலகட்டம் என்ன செலக்ட் பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப நாளாக ஆஸ்திரேலியா வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டேன், எனக்கு பெருசாக பிராப்தமே இல்லை. நான் பல முறை ட்ரை பண்ண, முயற்சி பண்ண, ஊத்திக்கு தான் ஊத்திக்கிச்சு, பெருசாக எனக்கு சக்ஸஸே ஆகலை. இந்த காலகட்டம் எனக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் ஒன்று நடந்துரும். ஸோ இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும், என்னோட ஆளுமையினாலையும், என்னோட கூர்மையான புத்தியினாலையும், என்னோட தைரியத்தினாலையும், தன்னம்பிக்கையினாலையும் எனக்கு என்ன வேணும்னு நினைச்சனோ அதை நான் சாதிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு அமைப்பு. புரியுதுங்களா? இது ஒரு விதமான லக்ஷ்மி யோகம்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. நிறைய கும்பராசி அன்பர்கள் தொழிலில் சக்ஸஸ் ஆயிடுவீங்க. செய்யக்கூடிய தொழில் 7 நாட்டு சனியில இருக்குமேங்க, கடைசி பாத சனியில தானே இருக்கீங்க. அப்ப செய்யக்கூடிய தொழிலில் ஒரு பெருத்த லெவல் சக்சஸ். நாங்கள் வந்து பாருங்க, இந்த 5 வருஷத்துல நாங்கள் ஒரு பெரிய கன்சர்ன் ஆரம்பிச்சிருந்தோம், அதை இழுத்து மூடிட்டோங்க. ஏன்னா எங்களுக்கு பெருசாக லாபமே இல்லைன்றதுனால இழுத்து மூடிட்டோம். திருப்பி புதுசாக ஒரு தொழில் தொடங்குவீங்க. அதை நீங்க மூடுறதுக்கு முன்னாடி நஷ்டம் ஆகும்போது கண்ட அனுபவங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த அனுபவம் தான் இந்த புது தொழிலுக்கு மூலதனமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு கலைத்துறையில ஒரு ஆர்வம் அப்படின்றது அதிகமாகும். பொதுவாகவே கும்பத்துக்கு இந்த காம்பினேஷன் சொல்வாக்கையும் செல்வாக்கையும் சமுதாயத்துல அதிகப்படுத்தும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. கொஞ்சம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கா அப்படின்னா இருக்கு. அது நெகட்டிவ் நான் சொல்றேன், நீங்க அதை எப்படி சொல்றீங்கன்னு எனக்கு தெரியாது. நீங்க ஒரு இடத்துல வேலை செய்றீங்க அப்படின்னும் போது அந்த வேலை செய்யற இடத்துல நீங்க இப்போ ஒரு ஜென்னா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆப்போசிட் ஜெண்டர் லேடி இருக்காங்க அப்படின்னா அந்த நீங்க பணி செய்யற இடத்துல இருக்கிற உங்களோட எதிர்பாலினத்தினர் மீது ஒரு ஆர்வம், ஒரு மோகம், ஒரு ஈர்ப்பு அப்படின்றது வரும். அப்ப வேலை செய்யற இடத்துல யார் கூடயோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு லவ்வோ ஒரு க்ரஷ், அது ரொம்ப நாளா இருக்குங்க. அந்த க்ரஷ் ரிலேஷன்ஷிப்பாவோ லவ்வாவோ உடல் ரீதியான தொடர்பாவோ மாறுறதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி உண்டு. புரியுதுங்களா?
இது என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இப்போ திருமணம் ஆகலை அப்படின்னா அது வந்து ஓகே, திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து நெகட்டிவ் நோக்கி போகும். அப்போ அது வந்து வேணுமா வேணாமா நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி தொழில் ரீதியான தொடர்புகள், இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் வந்து வச்சு நடத்துகிறேங்க, என்னோட பார்ட்னர்ஸ் இருக்காங்க, அவங்க வந்து ஏறக்குறைய 4 வருஷமா என்னோட பிஸ்னஸ் பார்ட்னர் தான். இந்த காலகட்டம் அந்த பார்ட்னர் மேலே இப்போ நான் ஒரு ஜென்னு ஒரு தொழில் வச்சு நடத்துகிறேன், அந்த பார்ட்னர், அந்த பார்ட்னரோட ஒய்ஃபு, அந்த அம்மாவும் வருவாங்க, அவரும் வருவாங்க. இப்போ கொஞ்சம் காலகட்டம் அந்த அம்மா தனியாக வரா மாதிரி இருக்குது, இல்லை அவங்க 2 பேரும் சேர்ந்து தான் வராங்க. எனக்கும் அவங்களுக்குமான ஒரு நட்பு அப்படின்றது பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நட்புக்கும் காதலுக்கும் ஓர் இழை தான் பாக்கி, காதலுக்கும் காமமுக்கும் ஓர் இழை தான் பாக்கி. அந்த ஒரு இழையான அறுப்படும் போது, அதாவது அறுத்துக்கும் போது நட்பு காதலா மலருமா. அதே மாதிரி காதலுக்கும் காமத்துக்கும் பெருசா வந்து நிறைய டிஃப்ரென்சஸ் இல்லை, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கேப் இல்லை. காதல் அப்படின்றது ஒரு இழை வந்து அறுபடும் போது அது காமமா மாறும் அப்படின்னு எத்தனையோ வந்து பார்த்தீங்கன்னா எழுத்தாளர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த கதை தான் இங்கே இந்த கதை. ரொம்ப நாளா பிஸ்னஸ் பார்ட்னருங்க, இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா உணர்வு பூர்வமா உடல் பூர்வமா எங்களுக்குள்ள இன்டிமசி தொடருது, நாங்கள் உறவா மாறிக்கணும். என்ன உறவு? ஒரு ரிலேஷன்ஷிப்பா மாறுது. அந்த மாதிரி நிறைய கும்பராசி அன்பர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. இது பிளஸ்ஸா மைனஸா அப்படின்றது நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அதை நீங்க பிளஸ்ஸா எடுத்துட்டு போக போறீங்களா, மைனஸா எடுத்துட்டு போக போறீங்களா? திருமணம் ஆகி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இல்லைங்க நாங்கள் திருமணம் இல்லை, ரிலேஷன்ஷிப், அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அப்பயும் அது வந்து பாவம் தான். But beyond that it's your wish. நாங்கள் வந்து இது செய்யுங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு இல்லை. இந்த மாதிரி வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? சரி, அதுக்கும் மேலே இதில் வந்து லக் இருக்கு. அவங்களால லக் வரும், அவங்களால குட் லக் வரலாம், அவங்களால ஃபார்ச்சூன் வரலாம், அவங்களால அதிர்ஷ்டம் வரலாம், அவங்களால பணம் வரவும் வரலாம், அவங்களால பிரச்சனையும் வரலாம். இல்லைன்னா இது எல்லாமே தனியாக வேற மூலியமா நம்மளுக்கு தொழில் ரீதியாக வரும். இந்த மாதிரி ஒரு உறவு அப்படின்றது இந்த காலகட்டத்தில் பணமும் வரும், உறவும் வரும். புரியுதுங்களா? ஒரு ரிலேஷன்ஷிப்பும் வரலாம், லவ்வும் வரலாம், எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேரும் வரலாம், க்ரஷும் வரலாம். சரி, இதுக்கும் மேலே நம்ம மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு, இந்த கன்ஜங்ஷனுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னா, மற்ற பிளானட்ரி பொசிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுயஸ்தானத்தில் ராகு, சுயஸ்தானத்தில் ராகு வராரு, ராகு இருக்காரு அப்படின் போதே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை இருக்கு. பட் குரு வந்து வக்ரகதி அடைஞ்சிருக்காரு இல்லையா? சரி, அப்ப ராகுக்கு வந்து என்ன வேணும்? இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்ன்ற எண்ணம் இருக்கும் எல்லாத்துலேயுமே. அது வந்து காமத்துலேயும் அதே மாதிரி தான், நம்மளுக்கு இன்டிமசிலையும் அதே மாதிரி தான், செக்ஷுவல் தாட்ஸ்லையும் அதே மாதிரி தான், எல்லாத்துலேயும் இன்னும் வேணும் இன்னும் வேணுன்ற எண்ணம் இருக்கும். அது சாப்பாடாக இருந்தாலும் சரி, வசதியாக இருந்தாலும் அதே மாதிரி ஒரு இனம் புரியாத குழப்பம் அப்படின்றது இருக்கும். நம்ம ஒரு விஷயம் செஞ்சிடும், இந்த விஷயம் இப்படி செஞ்சிருந்தா இருந்திருக்குமோ, அப்படி செஞ்சிருந்தா இருந்திருக்குமோ, இதை எப்படி செஞ்சிருந்தா இன்னும் நம்மளுக்கு நல்ல லாபம் வந்திருக்குமே, அந்த மாதிரி ஒரு குழப்பம் அப்படின்றது இருக்கும். பியாண்ட் that பெருசாக அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. டிசம்பர் 5க்கு மேலே குருனோட பார்வை வேலை ராகு மேலே இருக்கிறதுனால அனலைஸ் பண்ணுவோம். இது இது கரெக்டு, இது தப்பு, இதை செய்யலாம், இதை செய்ய வேணாம் அப்படின்ற அனலைசேஷன் கெப்பாசிட்டி அப்படின்றது உங்களுக்குள்ளே வரும். அது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் சனி பாத சனியாக இருக்காரு. டிசம்பர் 5 வரைக்கும் குருனோட பார்வை இருக்கு. அதுக்கப்புறம் குருனோட பார்வை கிடையாது. அப்ப பாத சனி என்ன பண்ணுவாரு? சின்ன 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 காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது இந்தந்த காம்ப்ளிகேஷன்ஸும் கொடுக்கணும் அப்படின்னு 100% கிடையாது. ஜஸ்ட் ஒரு 15 to 20% உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன கான்ஃப்ளிக்ட்ஸ் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபேமிலியில் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள், நெய்பர்ஸோட சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையில் காசு இருந்தால் அது நம்ம ஒரு இடத்துல கொடுக்குறோம் அப்படின்போது திரும்பி வராது. பெரிய லெவலில் கடன் வாங்கக்கூடாது, இதெல்லாம் ஜாக்கிரதை அப்படின்னு இருக்கலாம். மற்றபடி பெருசாக கவலை பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அதே மாதிரி டிசம்பர் 5க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குரு அதிர்ஷ்ட குருவாக வந்து மிதுனத்திலே உட்காருவார். ஆனால் வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அப்போ எங்களோட அதிர்ஷ்டம் அதெல்லாம் குறைஞ்சிடுமா, குட் லக்கு ஃபார்ச்சூன் எல்லாம் குறைஞ்சிடுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். அப்போ பூர்வீக சொத்து பத்து ஏதாவது இருக்கு அப்படின்னா வரும். அதில் கொஞ்சம் கான்ஃப்ளிக்ட்ஸோட வரலாம். குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்றீங்க, குழந்தையின்மைக்கு குழந்தை வரும் அப்படின்றது, அதாவது ஃபர்டிலிட்டி அப்படின்றது நடக்கும். பட் என்ன கொஞ்சம் மருத்துவ செலவுனோட வரலாம். ஓகேங்களா? 1-2 அட்டம்ஸ் ஃபெயிலியர் ஆகலாம், அதுக்கப்புறம் வரலாம். குழந்தைங்க பெருசாக சொல் பேச்சு கேட்க மாட்டேன்றாங்களா, திருந்திடுவாங்களா? இல்லை, குழந்தைங்க நம்ம கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்பட்ட அப்புறம் அவங்க திருந்துற மாதிரி ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே ப்ளஸ் தாங்க, மைனஸ் எதுவும் கிடையாது. 7ல கேது, கலத்திரஸ்தானத்துல கேது. இது வந்து பாருங்க, உங்களுக்கும் உங்களோட லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் உங்களோட பிஸ்னஸ் பார்ட்னருக்கும் ஒரு அந்யோன்யமின்மை அப்படின்றத ஏற்படுத்தும். உங்களுக்குள்ள ஒரு கேப் அப்படின்றத ஏற்படுத்தும். ஆப்வியஸ்லி நீங்க இந்த ரேஞ்சில், அதாவது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் காமிக்கக்கூடிய பாதையில போனாலும் சரி போலனாலும் சரி, ஒரு ஃபேமிலி லைஃப் அப்படின் போது ஒரு கேப் இருக்கும். மேபி அந்த கேப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பேஸ், அந்த வேக்யூம் கூட உங்களை இந்த இதில் வந்து கொண்டு போகலாம். பட் பியாண்ட் that அங்கே ஒரு வேக்யூம் எதிர்பார்க்குறோம். எதிர்பார்க்கறது எங்க நான் வந்து பாருங்க, இப்போ நான் வந்து கும்பராசி ஜென்னுங்க, நான் எங்கள் மனைவி கிட்டே எதிர்பார்க்கறதே இதுதான். அதை கூட அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்பு, ஒரு இன்டிமசியான ஒரு உறவு, அது கூட அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நானும் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தேன், ஸோ நான் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு நம்ம நியாயம் கூட படுத்திக்கலாம். பட் பியாண்ட் that இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் யோசிக்கலாம். மனைவினோட அதிகமான தியாகம், அதிகமான இறை வழிபாடு, அவங்களோட நல்ல குணம் நம்மளுக்கு புரியாமையும் இருக்கலாம் அப்படியும் சொல்லலாம். பட் பியாண்ட் that அதே மாதிரி தான் வந்து பாருங்க, நம்ம பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறோம். நம்ம பார்ட்னர்ஸ்க்கும் நமக்குமான ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றது இருக்காது. அவன் பாட்டுன்னு வரான், வேலையை செய்கிறான், போகிறான். வேலையை பற்றி பெருசாக, பிஸ்னஸை பற்றி பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணுறதுல நான் தான் உழுந்து உழுந்து உழைக்கிறேன். அது நல்லது தான். நீங்கள் உழுந்து உழுந்து உழைக்கிறீங்க அப்படின்னாலும் அதில் அனுபவம்ன்றது இருக்குது இல்லைங்களா? நம்ம தொழிலுக்கு நம்ம உழைக்கிறோம். ஒரு வேலை செய்யலைன்னா பரவாயில்ல, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு இல்லைங்களா, அதை நினச்சி நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். ஸோ இந்த இடங்கள்ல நம்ம விட்டு கொடுத்து போகக்கூடிய இடம் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. மனைவியானா இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னரானா இருக்கட்டும், விட்டு கொடுத்து போகக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த காலகட்டம் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அந்த சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள்.